ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் அடிக்கடி தோற்றுட்டே இருக்கோம், அடிக்கடி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கப்ப வீண் முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னா விடாமுயற்சி, அதனால தான் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மைக் செட்டுக்கு தேவையான ஆம்பு அப்புறம் எல்லாமே, அதாவது மைக் செட் மைக் செட் நண்பர்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொரு பொருளும் தேடிட்டே அலையிறாங்க. நம்ம லோக்கலில் கேட்டோம்னா அவங்க ரேட்டும் ரொம்ப சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கொடுக்குறதுல ரொம்ப கரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காசு கொடுத்து தான் வாங்க போகிறோம், இருந்தாலுமே ரொம்பவே டிமாண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம மைக் செட் நண்பர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆம்புக்கு தேவையான எல்லா பொருளுமே, power, output transformer, audio board, driver board, B T board, V U meter முதற்கொண்டு எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குற இடத்துல நம்ம நண்பர்களுக்கும் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே இருக்கிறத விட மற்ற இடத்துல அங்கே வாங்கின நம்ம வாங்குற இடத்துல வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, கம்மியாகவே கிடைக்கி. அதனால் நம்ம நண்பர்களுக்கு நம்மளே வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே கிட்டத்தட்ட இங்கே லோக்கலில் வந்து நம்ம நண்பர்கள், நம்ம ஆடியோ நண்பர்கள், அதாவது சர்வீஸ் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, சர்வீஸ் பார்க்குறவங்ககிட்டையும் கேட்டேன், அதே போல் சேல் பண்ணுறவங்ககிட்டையும் கேட்டுட்டேன். அவங்க ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேக்கும் இங்கேக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதாவது நான் வாங்குற இடத்துலையும் இங்கே பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஏன் அவ்வளோ ரேட்டு வித்தியாசம் இருக்குன்னே தெரில. நான் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்காங்க, கரெக்டான ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்காங்க. அதனால் நம்ம வாங்குற இடத்துல நம்ம நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். எதுக்காக இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு நண்பர்கிட்ட வந்து கேட்குறோன்னு வச்சிங்களேன், அவங்க ஒன்று இருக்குது இல்லை இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. என்கிட்ட இருக்குது இந்த பொருள் இவ்வளோ வரும். இப்போ ஒரு அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் என்னப்பா, நம்ம லோக்கலில் தான், நம்ம தமிழ்நாட்டில் தான் கேட்டிருந்தேன். அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் எவ்வளோ வரும்னு கேட்டேன். இந்த மாதிரி என்கிட்ட உள்ள அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து நீங்கள் வாங்குற இடத்துல விட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் எக்ஸ்ட்ரா தான் வரும்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, அகுஜாவுக்கு அகுஜா ஆம்பு அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் வேணும்னு கேட்டிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறுரூவா ஏழு ரூபா அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வாங்குற இடத்துல அதே தான் நானூறு டு எழுநூறு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர். அதுவும் நல்லா தான் இருக்குது. நம்ம ஆம்பு அறநூறுக்கு போட்டு கொடுத்துட்டோம், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதே இதே போல் தான் ஒவ்வொரு இடத்துலையும் ரேட்டு ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. அது போக கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுத்துட்டா தெரியாது, நம்ம வாங்கிக்கலாம், இருக்குது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா கூட பிரச்சனை இல்லை. ரொம்பவே அலக்கடிக்காங்க. அதனால் நம்ம நண்பர்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காண்டி நானும் இது போல் பண்ணலான் இருக்கேன். நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப், அதாவது நம்ம ஆடியோ நண்பர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு. நீங்கள் உங்களுக்கு அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் வேணுமா, இல்லை பவர் ட்ரான்ஸ்ஃபார்மர் வேணுமா, கெப்பாசிட்டர், அதாவது ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, எண்பது வோல்ட்டு நூறு வோல்ட்டு இந்த மாதிரி ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபில்டர் வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஆடியோ போர்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். அதே போல் பவர் போர்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். பிடி போர்டு, டிரைவர் போர்டு எல்லாமே வாங்கிக்கலாம். நான் வாங்கி தரேன் உங்களுக்கு, நான் வாங்கி தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் வந்து புதுசாக டெக்னீஷியன்கள் நிறையா பேர் உருவாகிட்டு இருக்காங்க. டெக்னீஷியன்கள் நிறையா பேர் உருவாங்கினா அவனுக்கு ஹெல்ப் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஏதாவது சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்கள ஆரம்பத்திலே மட்டம் தட்டி வச்சிடுறாங்க இங்கே உள்ள டெக்னீஷியன்கள். நான் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட், அதாவது ஆம்பு ரெடி பண்ணும்போது நான் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கேட்டேன். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒருத்தர் கூட கரெக்டாகவே பதில் சொல்லலை, கரெக்டாக சொல்யூஷன் எதுவுமே சொல்லலை. அவங்களுக்கு தெரியாது பாவம், என்ன செய்வாங்க டெக்னீஷியன். ரெண்டு ஓகே, நம்ம டெக்னீஷியனை பற்றியெல்லாம் பேச வேண்டாம். நம்மளால் முடிஞ்சால் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். நான் அதாவது ஆடியோ நண்பர்கள், அதாவது மைக்செட் நண்பர்கள், டிரான்ஸ்ஃபாரம் கிடைக்கல, அவுட்புட் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்ட்டு ஓடி தலையாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா என்கிட்ட கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன். நம்மளும் அடித்தட்டிலேருந்து கீழேருந்து வந்து மேலே வந்தவங்க தான். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். தைரியமாக இருங்க. எதுனாலும் ஹெல்ப் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பண்ணுறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம நண்பர்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு நம்ம யூடியூப்பில் அடுத்தடுத்து நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோலாம் பண்ண முடியும். சரி, ஓகே, நம்ம பேசுனது போதும். இப்போ நம்ம அந்த ஆம்பை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ, அந்த டிரான்ஸ்ஃபாரத்தை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பண்ணிடுறேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபாரம் ஆம்பு எப்படி கால்குலேஷன் பண்ணணும், எத்தனை வாட்ஸ் கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ கிடைக்கிற ரெஸ்பான்ஸை பொறுத்து அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ஆம்பு நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நான் ஆம்பு பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் கொடுத்துட்றேன். ஆம்பு பற்றி ரிவ்யூனா ஆம்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறதில்ல, அதில் உள்ள பொருளை பற்றி நான் ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் கொடுத்துறேன் பாருங்கள். இப்போ இந்த ஆம்பு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க ஒரு எழுநூறு வாட்ஸ் ஆம்பு. இந்த பிசிபி பார்த்தீங்கன்னா நம்மளே வாங்கி மெடி ரெடி பண்ணியிருக்கோம். என்ன பிசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, கடையில் இருக்குது பார்த்தீங்களா டாட் பிசிபி, அந்த பிசிபி வாங்கி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சில நண்பர்கள் நீங்கள் அப்படியே வாங்கி தான் பண்ணுறீங்களா, அப்படியே வாங்கி தான் நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லை, நம்மளாலையும் ஆடியோ போர்டு ரெடி பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பிசிபி போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கடையில் ப்ராஜெக்ட்டுக்கு வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பிசிபி வாங்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆடியோ போர்டில் முக்கியமாக என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஹீட் சிங்கி, அப்புறம் five two double zero five two double zero transistor, அப்புறம் one nine four three transistor ஒன்று. இந்த ஃபைவ் டூ டபுள் ஜீரோவும் ஒன் நைன் ஃபோர் த்ரீயும் ஒரு பேரு. அதாவது ஒரு டிரான்சிஸ்டருக்கு வந்து நூற்றம்பது வாட்ஸ் மேக் பண்ணுவோம். நம்ம நூற்றம்பது வாட்ஸ் ஃபுல் லோடும் கொடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ஜின் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழரை கவி இன்ஜினை யூஸ் பண்ணுறோன்னா ஏழரை கவி இன்ஜினில் ஃபுல் லோடு நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. அதே போல் தான் இதையும் இந்த ஒரு டிரான்சிஸ்டர் வந்து நூற்றம்பது வாட்ஸ் மேக் பண்ணுவோம், நம்ம ஃபுல் லோடும் எடுக்கக்கூடாது. அதனால் இதில் ஒரு ஐம்பது, இந்த இந்த டிரான்சிஸ்டரில் ஒரு ஐம்பது, இந்த டிரான்சிஸ்டரில் ஒரு ஐம்பது எடுத்தோன்னா நூறு ட்ரா நூறு வாட்ஸ் ஆச்சு. அதே போல் மொத்தம் ஏழு பேர் யூஸ் பண்ணியிருக்கோம், பதினாலு டிரான்சிஸ்டரு. ஒவ்வொரு டிரான்சிஸ்டருக்கும் ஐம்பது வாட்ஸ் ஐம்பது வாட்ஸ் எடுத்துக்கோங்க. மொத்தம் ஏழு பேர் இருக்குது. ஏழு பேர்னால் எவ்வளோ வரும் பாருங்கள், எழுநூறு வாட்ஸ் மேக் பண்ணும். இந்த எழுநூறு வாட்ஸ் ஆடியோ போர்டுக்கு நம்ம என்ன டிரான்ஸ்ஃபாரம் யூஸ் பண்ணணும், எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குற வீடியோவுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸை பொறுத்து நான் அடுத்த வீடியோவில் க உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே போல் இது யூஸ் பண்ணியிருக்க பவர் பார்த்தீங்கன்னா டொராய்டல் பவர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எத்தனை வோல்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட்டு இருபது ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு எப்படி கால்குலேஷன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட்டு இருபது ஆம்பியர். இப்போது வோல்ட்டு Volt into ampere is equal to watts, அப்படி தான் கால்குலேஷன் பண்ணணும். இந்த இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எத்தனை வாட்ஸ் மேக் பண்ணும் அப்படின்ட்டு. Volt into amps is equal to watts. இது ஆறு அறுபது வோல்ட்டு இருபது ஆம்ஸு, அறுபது வோல்ட்டு இருபது ஆம்ஸு பெருக்குனா எத்தனை வாட்ஸ் வரும் பா எத்தனை வாட்ஸ் வரும் அப்படின்னு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. கால்குலேஷன் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள் கால்குலேஷன் பண்ணது கரெக்டாக அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இதில் டுவெல் ஜீரோ டுவெல் இருக்குது, அப்புறம் ஜீரோ டுவெல் ஒன்று இருக்குது. மூணு அவுட் எடுத்துக்கலாம் இதில், அறுபது ஜீரோ அறுபது ஒன்று. அப்புறம் இது வந்து ஃபில்ட்ரு, அதாவது ஒருத்தர் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் ஃபில்ட்ருன்னு சொல்லுவாங்க. ஏசி வோல்ட்டை டிசி வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ரு நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது வோல்ட்டு பதினஞ்சாயிரம் யூஎஃப் யூஸ் பண்ணியிருக்கோம். அது நாலு யூஸ் பண்ணியிருக்கேன் நாலு யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட பவர் சப்ளை போர்டு, இது வந்து பவர் சப்ளை போர்டு. அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டிரைவர் போர்டு. இந்த டிரைவர் போர்டில் வந்து இது ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் டிரைவர் போர்டு. கிட்டத்தட்ட ஐநூறு வாட்ஸ்லேருந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த டிரைவர் போர்டு ஏன் நம்ம தனியாக போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி ரெடிமேடாக அந்த ஆடியோ போர்டுலேயே நம்ம செட்டாக வர்ற மாதிரியெல்லாம் டிரைவர் போர்டு இருக்குது. அந்த போர்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நம்ம இந்த டிரைவர் போர்டை ஆடியோ போர்டு சாரி ஆடியோ போர்டை வந்து சுத்தமாகவே கழட்டி எடுத்து பார்க்க வேண்டியிருக்கும். இந்த ஹீட் சிங்கிலேருந்து டிரான்சிஸ்டர் பூரா வெளியே எடுத்து அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம டிரைவர் போர்டை வந்து தனியாக வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நம்ம டிரைவர் போர்டை மட்டும் கூட வேலை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, டிரைவர் போர்டில் ரொம்பவே கம்ப்ளைண்ட்டு அப்படின்னா டிரைவர் போர்டை கூட நம்ம கழட்டி எடுத்து மாற்றிடலாம், வேறு போர்டு போட்டுக்கலாம். இதில் வந்து ஆடியோ போர்டோட டிரைவர் போர்டு சேர்ந்து இருந்துச்சுன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால் டிரைவர் போர்டு வந்து தனியாக போட்டிருக்கோம். இந்த டிரைவர் போர்டு வந்து செம்மையாக இருக்கும். ஐநூறு வாட்ஸ்லேருந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதில். அது மட்டும் இல்லை, பிடி போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். பிடி போர்டில் வந்து பேஸு, ட்ரிபிள், மிட்டு எல்லாம் இருக்குது. அதனால் வாய்ஸ் வந்து செம்மையாக ஷார்ப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பேஸ் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லாவே இருக்கும். இந்த கேபினெட் பார்த்திங்கன்னா சேஞ்சர் சேஞ்சர் ஐநூற்றி ஒன்றில் கேபினெட் தான் போட்டிருக்கோம். இதோட மொத்த வாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூறு வாட்ஸு. ஒரு டிரான்சிஸ்டர் வந்து நான் சொன்ன மாதிரி ஐம்பது ஐம்பது வாட்ஸ் எடுத்துக்கலாம். இது மொத்தம் பதினேழு ட்ரான் பதினாலு டிரான்சிஸ்டர் போட்டிருக்கோம். பதினாலு டிரான்சிஸ்டரு ஐம்பது ஐம்பது வாட்ஸ்னால் எவ்வளோ வரும்னு பார்த்துக்குங்க, எழுநூறு வாட்ஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவான ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவில் கொடுக்குற லைக்கு, கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பொறுத்து அடுத்த வீடியோவில் இந்த ஆம்பை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அதாவது ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போது இன்னும் ஃபுல் டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பண்ணுறேன். எலக்ட்ரானிக் ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து ஆம்ப் வந்து ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். உங்களால் என்ன முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்க சக்ஸஸ் பண்ணலாம். தோல்வியை கண்டு எப்பயுமே பயப்படாதீங்க. தோல்வி தான் நமக்கான முதல் படியேவும்.